என்ன இந்த ரேடியோ பாடவே மாட்டுக்கு? நல்லா தானே பாடிட்டு கிடந்துச்சு. ரெண்டு அடி அடிச்சா பாடுமோ? அடிச்சு பாப்போம்.
பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாவை தேடி ஓடி வந்த காளை அல்லவா.
என்னது இது? ரெண்டு தட்டு தட்டுனாதான் பாடும்னு நினைச்சேன், அதுவே பாடுது. சரி சரி, நம்ம மேல அவ்வளவு பயம் இந்த ரேடியோக்கு.
ஆமா ஆமா, பேய் பிடிச்ச மாதிரி எல்லாரையும் வீட்டை விட்டு விரட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு கிடந்தா ரேடியோ கூட பயப்படதான் செய்யும். ரேடியோ ஒன்றும் பாடல, நான் தான் பாடினேன்.
நீ அடி பாடுன ஒத்த ரோசா ரொம்ப அருமையா பாடுனியே, இன்னொரு தடவை பாட.
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சிம்ரனே அம்மாவையும் வீட்டை விட்டு விரட்டிட்டு என்னைய பாட்டு பாட சொல்லி ரசிச்சுக்கிட்டு இருக்க போறீங்களா? போய் அவங்கள கூட்டு வாங்க போங்க.
போனா போகுது மர்ம விளாச்சேன்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. நான் எதுக்கிட்டே அவளுகளை போய் கூட்டு வரணும்? பம்பாய்க்காரிகளை போய் பம்பாயில போய் என்ன தேடி கூட்டு வரணுமோ உனக்கு?
அவங்க ஒன்றும் பம்பாய்க்கெல்லாம் போல, இங்கதான் மரத்தடியில டென்ட் போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கிறிஸ்மஸ், கிறிஸ்மஸ் அதுவுமா அவங்கள வெளியே விட்டுட்டு இப்படி வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ரேடியோல பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. போய் அவங்கள கூட்டு வந்து வீட்டுல வந்து பிரியாணி செஞ்சு போடுங்க.
தெருவுல போறவ வரவளுகளுக்கெல்லாம் நான் பிரியாணி செஞ்சு போடணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. உனக்கு வேணா நீ செஞ்சுட்டு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வா.
நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் கொண்டு போய் கொடுக்க தான் போறேன். நல்ல மட்டன் பிரியாணியா செஞ்சு கொண்டு போய் கொடுக்க போறேன்.
துட்டுக்கு என்ன செய்வ? என் மவன் துட்டு எடுத்துட்டு போவியோ? காலை உடச்சிருவேன். என் மவன் துட்டு ஒத்த பைசா எடுக்கக்கூடாது. நீயே போய் எங்கேயாவது கடன் வாங்கி பிச்சை எடுத்து ஏதாவது பண்ணி மட்டன் பிரியாணி செஞ்சு கொடு. என் மவன் துட்டெல்லாம் எடுக்கக்கூடாது.
அத்தை கிழவி, என்னைய கோவப்படுத்தாதீங்க. அது எங்க வீட்டுக்காரர் துட்டு தானே, நான் எடுத்துட்டு போய் வாங்கினா உங்களுக்கு என்ன?
நீ தின்னா கேட்க மாட்டேன். என் மவன் துட்டுல உனக்கு உரிமை இருக்கு. ஆனா கண்டவளுகளுக்கு சமைச்சு போடுறதுக்கெல்லாம் நான் துட்டு தர முடியாது. இப்போ தான் கஷ்டப்பட்டு அவளுகளை வீட்டை விட்டு விரட்டி இருக்கேன். பேசாம வாயை மூடிக்கிட்டு போட்டதை தின்னுட்டு வீட்டுல கடை.
எங்க வீட்டுக்கார் வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாக்கேன்.
பாரு டீ பாரு, நல்லா பாரு. ரெண்டுல ஒண்ணு என்ன, பத்துல ஒண்ணு கூட பாரு.
வாங்க வாங்க சானியாக்கா, சிம்ரன், வாங்க வாங்க. ஆண்டி, மாலாக்கா, merry Christmas. Merry Christmas aunty கண்ணா, மாலா கண்ணா.
இவளுக்கு என்னத்துக்கு இப்ப வந்தாளுக? சோத்துக்கு வந்துட்டாளுகளோ?
ஹாப்பி கிறிஸ்மஸ் சானியாக்கா, ஹாப்பி கிறிஸ்மஸ் சிம்ரன். உட்காருங்க ரெண்டு பேரும். இல்ல கண்ணா, நேரம் ஆயிட்டு, நான் லட்சுமி வீட்டுக்கு நெட்டச்சி வீட்டுக்கெல்லாம் போகணும். நீ இதை வாங்கிக்கோ. என்னதுக்கா இதெல்லாம்? மாலாக்கா, கிறிஸ்மஸ்க்கு கிஃப்ட் கொடுக்கணும்ல, கொஞ்சம் கேக்கு ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். சாக்லேட்லாம் இருக்கு, பிரபுக்கு கொடுங்க, நீங்களாம் சாப்பிடுங்க. இதுல வந்து அம்மா சாரி வாங்கிட்டு வந்திருக்காங்க, உங்களுக்கும் ஆண்டிக்கும். என்னது சாரியா? ஆமா கண்ணா, பட்டு சாரி வாங்கிட்டு வந்தேன், உனக்கும் ஆண்டிக்கும்.
எனக்கெல்லாம் ஒண்ணும் உங்க சேலை வேண்டாம், தூக்கிட்டு போங்க.
ஆண்டி கண்ணா கோவப்படாதீங்க, ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கோம், வாங்கிக்கோங்க.
நம்ம வேற இவளுகளை வீட்டை விட்டு விரட்டிட்டோமே, இப்ப சேலையை வாங்கினா நம்மள ஏதாட்டு தப்பா சொல்லுவாளுகளே.
ஆண்டி அதெல்லாம் தப்பா நினைக்க மாட்டோம், வாங்கிக்கோங்க ப்ளீஸ். மாலாக்கா இந்தாங்க. ஐ கேக்கு சாக்லேட்டு, இது மாதிரி ஒரு கிஃப்ட் எல்லாம் நான் பார்த்ததே இல்லையே. நல்லா இருக்குங்கண்ணா, சாப்பிடுங்க. இந்தாங்க சேலை, இதையும் வாங்கிக்கோங்க. ஏக்கா ரெண்டு சேலையும் ரொம்ப அழகா இருக்குக்கா. எனக்கு எது, எங்க அத்தைக்கு எது?
மாலாக்கா, உங்களுக்கு அந்த நேவி ப்ளூ கலரு, அந்த மெரூன் கலர் ஆண்டிக்கு. என்ன சிம்ரன் இது? அதான் அத்தை வேண்டாங்கல்ல, நானே ரெண்டையும் வச்சுக்கிடுறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல குடு. அதான் எனக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டாங்கல்ல, நானே கட்டுறேன்.
ரொம்ப thanks aunty கண்ணா, நாங்கள் போயிட்டு வரோம். சானியாக்கா, இன்னைக்கு நான் தான் உங்களுக்கு பிரியாணி செஞ்சு தர போறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாலாக்கண்ணா, இன்னைக்கு கிறிஸ்மஸ்ல நாங்கள் தான் ட்ரீட் கொடுக்கணும். அதனால எல்லாரும் மரத்தடிக்கு வந்துருங்க. அங்க ஒரு அடுப்பு வச்சு அண்டா வச்சு எல்லாரும் இன்னைக்கு பிரியாணி செஞ்சிருவோம். லட்சுமி இளிச்ச கண்ணாவை சேர்ந்து செஞ்சு தரேன் இருக்காங்க. எல்லா பொருளும் நான் வாங்கி கொடுத்துட்றேன். செஞ்சு எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம்ல. எல்லாரும் அங்க வந்துருங்க. ஐ, லட்சுமி அக்கா பிரியாணியா? நான் தான் இப்பவுமே கிளம்பிடுறேன். லட்சுமி ஆண்டி பிரியாணி சாப்பிட்றதுக்காக நான் காலையில இருந்து பட்னியா கிடக்கேன். சரி, நீங்க முன்னால போங்க, நான் இந்த சேலை கேக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு உடனே வாரேன். போயிட்டு வரோம் ஆண்டி கண்ணா.
ஆ ஆ.
எத்தை பாருங்க அத்தை, நீங்க அவங்கள வெளியே போங்கன்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுனீங்க. அவங்க உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் மட்டும் நியாயமா நடந்துக்கோங்க அத்தை.
ஆமா மருமவளே, நீ சொல்றது உண்மைதான். நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். வீட்டில் இருக்கிற சோத்த பூரா அள்ளி அள்ளி திங்காளுங்களேன்னு கோவப்பட்டுட்டேன்.
எத்தை, எல்லாத்துக்கும் அவங்க தான் செலவு பண்ணாங்கன்னு நேத்தே சொன்னோம்ல. அவங்க செலவு பண்ணி அவ்வளத்தையும் வாங்கி போட்டு தான் அவங்க எடுத்து எடுத்து தின்னுட்டு கிடக்காங்க. நம்ம பொருளெல்லாம் அவங்க திங்கலத்த.
சரிம்மா, இன்னைக்கு வேணா போய் நான் வீட்டுக்கு கூப்பிடுறேன் அவங்கள.
வருவாங்களான்னு தெரியலத்த, வேணா கூப்பிட்டு பார்ப்போம்.
சரிம்மா, கூப்பிட்டு பார்ப்போம்.
சரி வாங்க, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்மளும் மரத்தடிக்கு போவோம்.